வணக்கம் நேர்களே, எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro poorna. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள். வருடத்தின் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்குமே ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றலை கொடுக்கணும். நிறைய ஒரு தெய்வீக சக்தியை கொண்டு எல்லாருமே அவரவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வளமான ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்தித்து இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல நான்கு மாத கிரகங்கள் இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. அடுத்து ஆஹ் செகண்ட் பிப்டீன் டேஸ்க்கு, அதாவது ஜனவரி பிப்டீன்த்துக்கு மேல பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்திற்கான அந்த கர்மஸ்தானத்திற்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பயணிக்க போகுது. இதுதான் இந்த மாதத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நான்கு கிரகங்கள். வருட கிரகங்கள் ஆஸ் யூஷுவல் அந்த குரு பகவான் மிதுன ராசியில வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து கேது பகவான் சிம்ம ராசியில, ராகு பகவான் பதினோராம் இடமான காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான அந்த கும்ப ராசியில இருக்கிறார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகள். இந்த மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல நீங்க என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு கணிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போது. எல்லாருமே பாத்தீங்கன்னா வரு மாத கிரகங்கள் பாக்கியஸ்தானத்திலிருந்து அடுத்து அந்த கர்மஸ்தானத்திற்கு வர்றதுனால எல்லா ராசி என்பர்களும் அதிகப்படியான ஒரு தொழிலை நோக்கி, தொழில் வாய்ப்புகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த தொழில் வாய்ப்புகள்னால நிறைய லாபங்கள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு அதிகப்படியான ஒரு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஜனவரி மாதம் தொடங்க போகுது எல்லா ராசி என்பவர்களுக்கும். கடுமையான பலன்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாதான் அது கடுமையான பலன்களை கொடுக்கும். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது ஜனவரி மாதத்துல அந்த ஆறுலையும் எட்டுலையும் எந்த கிரகங்களும் கிடையாது. அதனால எல்லா ராசி என்பவர்களுக்குமே ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளையும் கொடுக்க போது. அதை பத்தி தான் இப்போ டீட்டெயில்டா நம்ம இந்த ஜனவரி மாத பலன்கள்ல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையாக சப்ஸ்கிரைப் பண்ண முதன்முறையாக பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி என்பவர்கள் காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே ஏதாவது தேவையில்லாத தொந்தரவுகள்ல மாட்டிக்கிட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாம சிக்கி தவிப்பவர்கள் நம்ம விருச்சிக ராசி என்பவர்கள். இந்த ராசியில சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால இவர்களுக்கு மன ரீதியான குழப்பங்கள் அதிகப்படியாக இருக்கும். பெண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இவர்களுக்கு அதிகப்படியான கர்ப்பப்பை சார்ந்த சில தொந்தரவுகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள் தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் தொடங்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ராசிநாதன் ஆகப்பட்ட அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற போறார். இந்த உச்சம் பெறக்கூடிய இந்த செவ்வாயினால உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்களை நீங்க இடமாற்றம் செய்து மாற்றுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய சொந்த ஊர்லயோ சொந்த இடத்துலயோ அங்கீகாரம் கிடைக்காத இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுல மிக சிறந்த ஒரு அங்கீகாரங்கள் இருக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது, ஒரு மாதமாகவும் இருக்க போது. இந்த மாதம் இந்த தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா நல்ல சொத்துக்கள் சார்ந்த சில விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களையும் நிறைய பேருக்கு சொத்துக்களை இழக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாகவும் இருக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சொத்துக்களை ஆஹ் விற்று நீங்க கடன்களை அடைப்பதற்குண்டான ஒரு தருணமாக இருக்க போது. சுகஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால உடல் பலவீனங்கள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக இருக்கு. அதற்குண்டான மருத்துவ ஆலோசனையின் பேரில் அதை எல்லாத்தையுமே தீர்க்கிறதுக்குண்டான ஒரு தருணம். அந்த சுகஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ரெக்கவர் அப்படின்றது இந்த ஜனவரி மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. அம்மா கூட நிறைய சண்டை சச்சரவுகள் கடந்த ஒன்றைய ஆண்டுகளாக இந்த ராசி என்பர்கள் தாய் கூட ஒரு தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகள்ல மாட்டிக்கிறது, சொத்துக்களை இன்னொருத்தர்கிட்ட நீங்க கரையம் கொடுத்து அதற்கு சில விஷயங்களை செய்திருந்தாலும் இப்போ உங்ககிட்ட சொத்து இல்லை அப்படின்றது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரியறதுக்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு விஷயங்கள் மாற்றங்களை கொடுக்க போகுது. விருச்சிக ராசி என்பர்கள் நிறைய பேர் ஒரு ஆறு மாதமாக எங்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். ஆனால் ஒரு இடமாற்றம் செய்ய வேண்டிய ஒரு அவசிய சூழ்நிலை, ஒரு கட்டாய சூழ்நிலை அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய கணவன் மனைவி உறவுகள்ல சில தேவையில்லாத சந்தேகங்கள், அதாவது எட்டாம் இடத்துல அந்த குடும்ப ஸ்தானாதிபதி போயாச்சு அப்படின்னா அந்த கணவர் மீது மனைவியோ மனைவி மீது கணவரோ இந்த மாதிரியான தேவையில்லாத சந்தேகங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இதனால கொஞ்சம் மனதளவு பிரச்சனைகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ ப்ராப்ளம், இதெல்லாமே உருவாகுவதற்குண்டான ஒரு தருணம். அடுத்து அந்த மூன்றாம் இடத்துல அந்த சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் இந்த நான்கு கிரகங்களும் செவ்வாயோடு சேர்ந்து உச்சம் பெறதுனால இந்த காலகட்டம் பிரிவை நோக்கி இந்த கணவன் மனைவி அப்படின்ற ஒரு ஸ்தானம் அடையறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. இந்த ஜனவரி மாதம் அதற்குண்டான சில அஹ் தேடல்களை நோக்கி, முயற்சிகளை நோக்கி பயணிக்கிறதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அடுத்து என்ன சொல்றது, அந்த ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னா சில இல்லீகலாக ஒரு மறைவாக சில உறவுகளை நீங்க இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதனாலலாம் சில அவமானங்கள்லாம் பெறக்கூடிய ஒரு தருணம் இந்த ஜனவரி மாதம். சில இடத்துல உங்களுக்கு நன்மைகளை கொடுத்த மாதிரி கொடுத்து இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சில அதிகப்படியான கெடு பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணம். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காக நீங்க காசுகள் எல்லாம் செலவுறது செலவு பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் அதிகப்படியாக ஸ்பெண்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. அதனால நிரந்தர பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது இந்த மாசம் முடியாது. அதற்கு நீங்க கொஞ்சம் கால நேரம் எடுத்து அதற்குண்டான சில முயற்சிகளை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களே இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு திடீர் யோகங்கள், அதுவும் இந்த அஹ் மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான கண்ட்ரிஸ்ல இருக்கக்கூடியவர்கள் லாட்ரி சம்பந்தப்பட்ட அஹ் விஷயங்கள்லாம் அதிகப்படியாக அவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதெல்லாம் இந்த மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க லாட்ரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு பரிசு விழுறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு நல்ல ஒரு திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். பணமே வராது அப்படின்னு நினைச்ச இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பணம் வர்றதற்கு உண்டான ஒரு தருணம். சும்மா ஷாப்பிங் மாலுக்கு போனீங்க, அங்க கிஃப்ட் இது பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பரிசு விழுறதுக்கு உண்டான ஒரு திடீர் யோகங்கள்லாம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதனால எங்கேயாவது ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போறீங்க, அங்க ஏதாவது ஒரு காம்படிஷன் இருக்கு, அங்க ஏதாவது ஒரு கிஃப்ட் பவுல் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நீங்க போய் தாராளமா எடுக்கலாம். எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து மாணவ பருவங்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகப்படியான ஒரு உழைப்பு அப்படின்றது கண்டிப்பாக போடணும். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உழைப்புனால நல்ல வெற்றி அப்படின்றது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கு. சும்மா நம்ம பாட்டுக்கு கடைசி நேரத்துல படிச்சோம் அப்படின்ற மாதிரியாக இல்லாம ஃபர்ஸ்ட் டேல இருந்தே நல்லா ஒர்க் பண்ணுங்க. ஒர்க் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மாணவ பருவங்கள் விருச்சிக ராசி என்பர்கள் நல்ல ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்துல விருச்சிக ராசி என்பவர்களுக்கு முடிவதற்குண்டான ஒரு தருணம். புதிய வெளிநாட்டு விசாக்கள்லாம் அப்ளை பண்ணியிருக்கிறீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு அப்ரூவல் ஆகக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.